பட்ஜெட்டில் வங்கதேசம் ஈரானுக்கு விழுந்த பேரிடி. உதவி நிதியில் கை வைத்த நிர்மலா சீதாராமன். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த 2026-27ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் வெளிநாடுகளுக்கு உதவி நிதி ஒதுக்கீடு மீண்டும் இடம்பெற்றுள்ளது. வெளியுறவு அமைச்சகத்துக்கு மொத்தம் 22,118 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டில் 20,516 கோடி விட சற்று அதிகம். ஆனால் சில நாடுகளுக்கு நிதி குறைக்கப்பட்டது கவனத்தை ஈர்த்துள்ளது. பூட்டான் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. இந்த ஆண்டு பூட்டானுக்கு 2,289 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. நேபாளத்துக்கு 800 கோடி ரூபாய், இலங்கைக்கு 400 கோடி ரூபாய், மாலத்தீவுக்கு 550 கோடி ரூபாய், ஆப்கானிஸ்தானுக்கு 150 கோடி, மியான்மருக்கு 300 கோடி, ஆப்பிரிக்க நாடுகளுக்கு 225 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. வங்கதேசுக்கு ஒதுக்கீட்டில் மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்துள்ளது. கடந்த ஆண்டு 120 கோடி ஒதுக்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு 60 கோடியாக பகுதியாக குறைக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் இந்துக்கள் மீதான தாக்குதல் தொடர்ந்து நடப்பதும் இந்தியாவுடன் மோதல் போக்கு கடைபிடிப்பதும் இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட 120 கோடியில் 34.48 கோடி மட்டுமே செலவிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஈரானில் உள்ள சபாஹர் துறைமுக திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதி பூஜ்ஜியமாக குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதற்கு 400 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. அமெரிக்காவின் புதிய வர்த்தக கொள்கைகள் மற்றும் ஈரானுடனான வர்த்தக தடைகள் காரணமாக இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசிய நாடுகளை இணைக்கும் முக்கிய திட்டமாக சபாஹர் இருந்தாலும் தற்போதைய அமெரிக்க அரசியல் சூழல் இதற்கு தடையாக உள்ளது. இந்த பட்ஜெட் மூலம் இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் புதிய மாற்றங்கள் தெரிகின்றன. நட்பு நாடுகளுக்கு உதவி தொடர்கிறது, ஆனால் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட நாடுகளுக்கு நிதி குறைக்கப்படுகிறது. வங்கதேசம் மற்றும் ஈரான் உதாரணங்கள் இதை தெளிவாக காட்டுகின்றன. இது இந்தியாவின் நண்பர்களுக்கு நட்பு, எதிரிகளுக்கு எச்சரிக்கை என்ற புதிய அணுகுமுறை வெளிப்படுத்துகிறது.